ஓம் சரவணபவ. இன்று சஷ்டியோட கதையையும் அதனோட சிறப்புகளையும் பார்த்துவிட்டு நம்ம முருகப்பெருமான் அருளிய அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட திருப்புகழ் பாடல் வரிகளையும் பொருளையும் பார்க்கலாம். அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு ஆறாவது நாள்ல வரக்கூடியதுதான் இந்த சஷ்டி. முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு திருநாள் தான் இந்த சஷ்டி. முருகப்பெருமான் இந்து மதத்துல, குறிப்பாக தமிழ்நாட்டுல தென்னிந்தியா முழுவதும் போற்றக்கூடிய தெய்வம். வீரம், ஞானம் மற்றும் தடைகளை தாண்டும் சக்திய குறிக்கிறாரு. சிவன் மற்றும் பார்வதி தேவியின் மகனான முருகர் பெரும்பாலும் தடைகளை நீக்கி தைரியத்தை கொடுத்து பக்தர்களுக்கு அவர்களின் முயற்சிகள்ல வெற்றிய அருளும் தெய்வீக வீரராக கருதப்படுகிறார். சஷ்டி பண்டிகை பண்டைய இந்து புராணங்கள்ல வேரூன்றி இருக்கிறது. முருகப்பெருமானின் படைப்பு மற்றும் சூரபத்மனை அவர் வென்றதன் கதையுடன் ஆழமாக பிணைக்கப்பட்டுள்ளது. ஸ்கந்த புராணம் மற்றும் பிற புனித நூல்களின்படி வானம் மற்றும் பூமி முழுவதும் அமைதியை குலைக்கும் தீய சக்திகளிடமிருந்து உலகை பாதுகாக்க முருகன் பிறந்தார். சக்தி வாய்ந்த அசுரன் சூரபத்மன் மனிதர்களையும் கடவுள்களையும் பயமுறுத்தி அழிவை ஏற்படுத்தினான். இந்த அழிவு சக்தியை எதிர்த்து, அதாவது இந்த அழிவு சக்தியை எதிர்த்து போராட நம் அப்பன் சிவபெருமானும் தாய் பார்வதி தேவியும் முருகனை படைத்தாங்க. அவருக்கு மகத்தான சக்தி, ஞானம் மற்றும் வேல் எனப்படும் தெய்வீக ஆயுதத்தை ஆசீர்வதித்தாங்க. அதை கொண்டு சூரபத்மனை தோற்கடித்து அமைதியை கொண்டு வர அவர் விதிக்கப்பட்டார். சூர் சூரபத்மனுடனான முருகனின் போர் ஒரு நினைவு சின்ன நிகழ்வாகும். இது அவரது வலிமையையும் மீள் தன்மையையும் வெளிப்படுத்தும் சோதனைகள் மற்றும் சவால்களை குறிக்கப்பட்டது. இறுதியில முருகர் சூரபத்மனை தோற்கடித்தாரு. பின்னர் அவன் சரணடைந்து மயிலாக மாறி முருகனின் வாகனமாக மாறி தீமையின் மீது அவர் பெற்ற கருணையுள்ள வெற்றியை குறிக்கிறது. இந்த புகழ்பெற்ற நிகழ்வு சஷ்டி அன்று, அதாவது ஸ்கந்த சஷ்டி அன்று கொண்டாடப்படுகிறது. பக்தர்கள் முருகனின் வீரத்தையும் பாதுகாவலராக அவரது தெய்வீக பணியையும் மதிக்கிறோம். அவரது ஆசீர்வாதங்கள், வழிகாட்டுதல் மற்றும் அவர் தனது சீடர்களுக்கு அளிக்கும் நம்பிக்கையின் நினைவூட்டலாக சஷ்டியை கொண்டாடுகின்றோம். முருகனை பிரார்த்திப்போம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. இப்பொழுது திருப்புகழ் பாடல் நூற்றி எண்பத்தி மூன்றிலிருந்து நூற்றி எண்பத்தி ஐந்து வரைக்கும் வரிகளையும் பொருளையும் கேட்கலாம்.
பாடல் நூற்றி எண்பத்தி மூன்று. மலரணி கொண்டை சொருக்கிலே அவள் சொல்லும் மொழி இன்ப செருக்கிலே கொடுமையும் மடர் நெஞ்ச திருக்கிலே முகமதியாலே மருவு நிதம்ப தடத்திலே நிறை பரிமள கொங்கை குடத்திலே மிக வலியவும் வந்து ஒத்து இடத்திலே விழிவளையாலே நிலவு எரி அங்க குலுக்கிலே எழில்வளை புனை செம்பக்கை கிலுக்கிலே கனநிதி பரி அந்த பிழுக்கிலே செய்யும் ஒயிலாலே நிதம் இயலும் துர்க்குணத்திலே பரவசமுடன் அன்புற்று இணக்கிலே ஒரு நிமிஷம் இணங்கி கணத்திலே வெகு மதிகேடாய் அலைய நினைந்து ஊர் பணத்திலே அனுதினம் மிகு என் சொப்பனத்திலே வர அறிவும் அழிந்து அற்பம் நத்திலே நித்தம் முளைவேனோ. அசடனை வஞ்சர் சமர்த்தனாகிய கசடனை உன் சில் கடைக்கண் நாடிய மலர்கொடு நின் பொன் பதத்தையே தொழ அருள் தாராய். பல பல பைம்பொன் பதக்கம் ஆரமும் அடிமை சொல்லும் சொல் தமிழ் பன்னீரோடு பரிமள மிஞ்ச கடப்ப மாலையும் அணிவோனே. பதியினில் மங்கை ததித்த மாமலை ஓடு ஒடு சில குன்றில் தரித்து வாழ்வுயர் பழனியில் அன்புற்று இருக்கும் வானவர் பெருமாளே. பாடலின் பொருள்: நான் பொது மகளிரோடு இணைந்து அவர்கள் வசம் அழிந்து அன்பு பூண்டு சேரும் சேர்க்கையிலும் ஒரு நிமிடம் கூடி ஒரு கணப்பொழுதிலே மிகவும் புத்தி கெட்டு அலைய நினைத்து அதே தோற்றமாய் நாள்தோறும் அதிகமாக என் கனவில் அந்நினைவுகள் வர என் அறிவு அழிந்து அற்பனாகிய நான் தினமும் அழிவேனோ? முட்டாளாகிய என்னை வஞ்சகத்தில் சாமர்த்தியமுள்ள குற்றவாளியை உனது ஞானமயமாகிய கடைக்கண்ணால் விரும்பி நோக்கி பூக்களை கொண்டு உன் அழகிய திருவடிகளையே நான் தொழுமாறு அருள் புரிய வேண்டுகின்றேன். பற்பல விதமான பசும் பொன்னால் ஆகிய பதக்கங்களையும் மாலைகளையும் அடிமையாகிய நான் சொல்லுகின்ற திருப்புகழ் என்னும் தமிழ் பன்னீரையும் நறுமணமிக்கு வீசும் கடப்ப மாலையையும் அணிபவனே. தலங்களில் விஜய மங்கையிலும் கதித்த மலை என்னும் குன்றுடன் மற்றும் சில குன்றுகளிலும் பொருந்தி வீற்றிருந்து வாழ்வு சிறந்துள்ள பழனியில் அன்புற்று இருப்பவனே தேவர்களின் பெருமாளே. பாடல் நூற்றி எண்பத்தி நான்கு. முகில் அழகத்தில் கமழ்ந்த வன் பரிமள அலர்துற்ற கலந்து இடம் தருமுகிழ் நுதி தைத்து துயர்ந்த மங்கையரங்கம் மீதே முகம் உயர்வு உற்று பரந்த செம்கயல் விழி இணை செக்கச் சிவந்து குங்கும மிருக மகத மத்த தனங்களின் மிசையெங்கும் மேவி உக உயிர் ஒத்து புயங்கள் இன்புற உறவினை உற்று திரண்டு கொங்கு அளவுறு மனை உற்று திறங்கும் மஞ்சமில் ஒன்று மேவி ஒழித்திகழ் பத்ம கரங்களின் புறம் ஒரு வளை ஒக்க களின்கல் என என்கவும் உயர்மயல் உற்று இறங்கும் அன்பு அது ஒழிந்திடாதோ. செகமுழுது ஒக்க பயந்த சங்கரி அடியவர் சித்தத்து உறைந்த சம்பிரம சிவன் ஒரு பக்கத்து உறைந்த மங்கை சு மங்கை நீடு திகழ்வன பச்சை பசங்கி அம்பனம் கரர்தளி கச்சு உற்றி இலங்கு கொங்கையள் திரு அருள் நல்பொன் பரந்திடும் பறை அண்டம் மீதே பகலிரவு அற்றிட்டு உயர்ந்த அம்பிகை திரிபுரை முற்றிட்டு இரண்டொடு ஒன்று அல்லற் பரிவுற ஒக்கச் செய்யும் பிரம பிரமி அன்பு பரம பிரமி அன்பு கூறும் பத்விரதை மிக்கச் சிரம் தெரிந்து அருள் பிரகிரதி வெற்பில் பிறந்த பெண் தரு பழனியில் வெற்பில் திகழ்ந்து நின்று அருள் தம்பிரானே. பாடலின் பொருள்: நான் பெண் மயக்கத்தில் பொதுமகளிருடன் இருக்கக்கூடிய அந்த மிக்க மோகம் கொண்டு அவர்களுக்கு இரக்கம் காட்டும் அன்பு ஒழியாதோ? உலகம் முழுதும் பெற்ற சங்கரி அடியார்களுடைய உள்ளத்தில் உரைகின்ற சிறப்பு வாய்ந்த சிவபெருமானுடைய ஒரு பாகத்தில் உரைகின்ற மங்கை நல்ல மங்கை, பெரிதும் விளங்கும் பச்சை பசேல் என்ற நிறமுடையவள், யாழ் ஏந்திய கரத்தினால் கச்சு அணிந்த உள்ளத்தை உடையவள், திருவருள் என்னும் நல்ல செல்வத்தை பரப்பி உலகை பாலிக்கும் பராசக்தி, அண்டங்களுக்கு அப்பால் பகலும் இரவும் அற்று போன உயர்ந்த இடத்தில் உள்ள அம்பிகை, திரிபுரங்களை அழித்தவள், மும்மூர்த்திகளுக்கும் உயர்ந்தவளாய் மூவரும் அல்லரான சிவபெருமான் அன்பு கொள்ளும்படி தவம் செய்த பரதேவதை, அன்புமிக்க பதிவிரதை, சிறந்த சிவபெருமானுடைய தலையில் விளக்கமுற்று அருளும் கங்கா நதி உற்பத்தியாகும் இமயமலையில் உதித்த பெண்ணாகிய பார்வதி தந்து அருளிய குழந்தையே, பழனிமலை மீது விளங்கி நின்றருளும் தனிப்பெருந்தலைவனே. பாடல் நூற்றி எண்பத்தி ஐந்து. முகை முளரி பிரபை வீசும் எழில் கனக மலை போலும் முதிர்வியில் இள தன பர பார மடவார் தோள் முழுகி அமிழ் அனுபோக விழலன் என உலகோர்கள் மொழியும் அது மதியாமல் தலை கீழ் வீழ்ந்து அகம் மகிழ விதமான நகை அமுதம் என ஊரல் அசடர் அகம் எழ ஆங்கி மிகவே உண்டு அழியும் ஒரு தமியேனும் மொழியும் உனது இரு தாளின் அமுது பருகிட ஞானம் அருளாயோ. மகரம் எரி திரை மோது பகர கடல் தடவாரி மருகு புனல் கெட வேளை விடுவோனே. வரிசை அவுன் மகச்சேனை உகமுடிய மயில் ஏறி வரு பன்னிருகர தீர முருகோனே. பகரறியர் எனலாகும் உமை கொழுநர் உளம் மேவும் பரம குரு என நாடும் இளையோனே. பணிலம் மணி வெயில் வீசும் அணி சிகர மதிசூடு பழனி மலைதனில் மேவும் பெருமாளே. பாடலின் பொருள்: நான் சிற்றின்பத்தை பேரின்பமாக கருதி செய்யக்கூடாத தவறான செயல்களை பெண்களிடத்தில் பொது மகளிரிடத்தில் செய்து அந்த இன்பத்தையே வாழ்க்கையாக கொண்டிருந்தேன். உலகில் உள்ளவர்கள் உலகத்தில் உள்ளவர்கள் சொல்லுகின்ற பழி சொற்களை சிறிதும் பொருட்படுத்தாமல் தலைகீழாக சறுக்கி விழுந்து உள்ளம் கழிப்புற பல வகையான இன்பத்தை தரும் அமுதமே என்னும்படி நான் விலைமாதர்களிடம் இருக்கக்கூடிய அந்த நிலையிலிருந்து எப்பொழுது வெளிவருவேன்? யாவராலும் போற்றப்படும் உன்னுடைய இரண்டு திருவடிகளின் அமுதையும் உண்ணும்படியான ஞானத்தை எனக்கு அருள் புரிய மாட்டாயோ?
மகர மீன்களை ஏந்து எரிகின்ற அலைகள் மோதுகின்ற ஒளி பொருந்திய கடலில் உள்ள விசாலமான நீர் கலங்கும் நீராகி கெட்டு போகும்படியாக வேலாயுதத்தை செலுத்தியவனே, சாரி சாரியாக வந்த அசுரர்களின் பெரிய சேனைகளின் கால அளவு முடியும்படி மயில் மேல் ஏறி வந்த பன்னிரண்டு கரங்களை உடைய தீரனே, முருகனே, விவரிப்பதற்கு முடியாதவர் என சொல்லத்தக்க உமாதேவியின் கணவராகிய சிவபெருமான் என் உள்ளத்தில் வீற்றிருக்கும் மேலான குருவே என்று கூறி உன்னை விரும்பும் இளையவனே, சங்கு மணிகள் ஒளி வீசும் அழகிய மலையின் உச்சி சந்திரனை தீண்டும் உயரமான பழனி மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே, எங்களையும் ஆட்கொண்டு எங்களுடன் துணை புரிந்து அருள் புரிவாயாக. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.